வணக்கம், நான் உங்கள் வீரசிங்கம். இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிற ஒரு டாபிக் டீச்சர். டீச்சர்னால் உடனே நாம் வந்துட்டு அதாவது எப்படின்னா பாலினத்தில் சேர்க்கக்கூடாது, ஆண் பாலா பெண் பாலா. பொதுவாக டீச் பண்ணுற அனைவரையுமே ஆசிரியர்களை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லு தான் டீச்சர். அது ஆங்கில வார்த்தை. இப்போ பொதுவாக என்னென்னா, டீச்சர்ஸ் பெரும்பாலும் சொல்லுகிற ஒரு விஷயம்னா, இவன் சரியாக படிக்க மாட்டேங்கிறான், அவன் சரி கிடையாது இந்த ஸ்டூடெண்ட்டு, அவன் மக்கா இருக்கிறான், அவன் ஒழுங்காக ஸ்கூலுக்கு வர்றதில்லை அப்படின்ற விஷயங்களை ஜென்ரலாக ஷேர் பண்ணுறான் பண்ணுறாங்க. இப்போ நான் சொல்கிற அந்த டீச்சருங்கிறது வந்து வெறும் பள்ளிக்கூடத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா துறையிலும், கலைத்துறை, சினிமா துறை, இப்படி அனைத்து இடங்களிலுமே வந்து முன்னணி வகிக்கிறவர்கள் அனைவருமே வந்து டீச்சர் தான். ஒரு சினிமா துறை எடுத்துக்கிட்டால் ஒரு சிறந்த டீச்சர், அதாவது டைரக்டர், சினிமாட்டோகிராஃபர், எடிட்டர் அப்படின்னு நிறைய துறைகள் இருக்குது, இசையமைப்பாளர்கள் இருக்குது. இப்போ ஸ்கூல் வந்து ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் வந்து பெரும்பாலும் வந்து குறை சொல்கிறதுல தான் இருப்பாங்க ஸ்டூடெண்ட்ஸ் மேலே. ஆக்சுவலாக ஒரு சிறந்த டீச்சர்ஸ் தான், பெஸ்ட்டு டீச்சர்ஸ் தான், ஆசிரியர்கள் தான் சிறந்த மாணவர்களை உருவாக்க முடியும். மாணவர்களை உருவா உருவாக்க முடியாதவர்கள் சிறந்த ஆசிரியர்கள் இல்லை. அப்போது எங்கே பிரச்சனை இருக்குன்னா இந்த டீச்சர்ஸ் கிட்ட தான் இருக்குது. சாதாரண மாணவனை கூட நல்ல மாணவனாக உருவாக்கக்கூடிய திறமை கொண்டவர்களாக டீச்சர்ஸ் இருக்க வேண்டும். அதுதான் நான் சொல்கிற விஷயம். இப்போ வந்துட்டு நான் திரைத்துறையில் இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்கள்ட்ட வந்துட்டு நான் வந்து அசிஸ்டண்ட்டு அசோசியேட் டைரக்டராக ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் மத்திய சென்னைன்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணேன். அப்போது அதாவது இப்போ என்னென்னா, இப்போ நான் சொல்ல வர்ற விஷயம்னா, பொதுவாக திரைத்துறையில் சரி இயக்குநர்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு அசிஸ்டன்ட்ஸில் யாருமே சரியில்லையா, வந்து வந்து மக்கா இருக்கான், அதுவாக இருக்கான், தத்தியாக இருக்கான் அப்படிலாம் சொல்லுவாங்க. அசிஸ்டன்ட் சரியில்லாமல் தான் வருவான். அவனை பயிற்சிவிக்கக்கூடியது தான் ஒரு டீச்சருடைய கடமை. இன்னொன்று, சினிமா துறையில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு டீச் பண்ணணுங்கிறது அவங்க வேலை கிடையாது, அது வேறு விஷயம். பட் இருந்தாலும் அவங்க பிஹேவியர் இருக்கு இல்லையா, அது வந்து டீச் பண்ணும். இப்போ வந்துட்டு இப்போ பாலச்சந்தர் வந்து ஒரு பெஸ்ட் டீச்சர், ஸ்ரீதர் நிறைய இருக்காங்க, பீம்சிங்லேருந்து ஏசி திருலோகச்சந்தர், இப்படி நிறைய ஒரு முன்மாதிரியாக சொல்லக்கூடிய இயக்குநர்கள் இருக்காங்க. இயக்குனர் இமயம் பாரதிராஜா, பாலு மகேந்திரா, மகேந்திரன். இப்போ இவங்க இவங்கெல்லாம் வந்து ஒரு சிறந்த இயக்குநர்கள், சிறந்த ஆசிரியர்களாக இருந்த இருந்தவர்கள் தான். ம மணிரத்னம், சங்கர் போன்றவர்கள்லாம் வந்து அதாவது ஸ்டூடெண்ட்ஸு, அது அசிஸ்டன்ட்ஸ் எல்லாம் பேஸ் பண்ணியெல்லாம் இல்லை, அவங்க அவங்களுடைய இது பண்ணி தான் போவாங்க. அதே நேரத்தில் இப்போ பாலச்சந்தர், பாரதிராஜா, பாலுமகேந்திரா இவங்களெல்லாம் வந்து உதவி இயக்குநர்களை நம்பியெல்லாம் கிடையாது. ஆனால் உதவி உதவி இயக்குநர்களுடைய பணி அவங்களுக்கு ரொம்ப தேவை. அதனால் வந்துட்டு இப்போ வந்து இப்போ நான் என்ன சொல்ல வரேன், ஃபைனலாக சினிமாட்டோகிராஃபரில் கூட பெஸ்ட்டு டீச்சர்னு சொன்னோம்னா எனக்கு தெரிந்து இப்போது பிசி ஸ்ரீராம். பிசி ஸ்ரீராம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பயங்கரமாக இருப்பார் ஷூட்டிங் ஸ்பாட்லெல்லாம். அவர் வந்து ஒரு இன்னொரு பாரதி ராஜா மாதிரி பயங்கரமாக சத்தம் போடுவார், அசிஸ்டன்ஸ் எல்லாம் அதட்டுவார், போவார்னு. ஆனால் அதெல்லாம் எதுக்குன்னா அவன் நல்லா கற்றுக்கணுங்கிறதுக்காக தான் இருக்கும். இப்போ பிசி ஸ்ரீராம் தான் தனக்கு வந்த வாய்ப்பையெல்லாம் வந்து மற்றவங்களுக்கெல்லாம் கொடுத்து அவங்கள சினிமாட்டோகிராஃபராக உருவாக்கினவர். முதல்ல ஜீவாவை உருவாக்குனார், அதுக்கப்புறம் கே வி ஆனந்த், இப்படி எண்ணற்றவர்கள், கணக்கற்றவர்கள், பாலசுப்ரமணியம், திரு, இவர்களெல்லாம் வந்து அவர் வந்து தனக்கு வந்த வாய்ப்பினை தன்னுடைய அசிஸ்டண்ட்டுக்கு அனுப்பி அவங்கள ப்ரொமோட் பண்ண ஒரு நல்ல டீச்சர் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்துட்டு நம்ம இப்போ எங்கள் ப எங்கள் என்னுடைய இப்போ நான் பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து படிக்கிற பொழுது வந்து இப்போ எனக்கு வந்து எங்கள் அப்பா எனக்கு என்னுடைய பேரை வந்துட்டு செந்தமிழ் செல்வன் அப்படின்னு மாற்றி வச்சார். அதுக்கு என்னென்னா எங்கள் அண்ணன் பேர் பன்னீர்செல்வம். எனக்கு வீரசிங்கங்கிற பேர் வந்து எங்கள் அப்பா வச்ச பேர். நான் பிறந்த உடனே அவன் வீரசிங்கமாக தான் வருவான் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அவர் நினச்சி ஒரு த ஒரு தகப்பங்கிற ஒரு ஸ்தானத்தில் அவருக்கு என்ன ஃபீல் ஆச்சோ அதை வீரசிங்கம்னு பேர் வச்சார். ஆனால் அண்ணன் என்னன்னாருன்னா, இது பழைய பேராக இருக்குது வீரசிங்கம், என் பேர் பன்னீர்செல்வம், தம்பி பேர் செந்தமிழ் செல்வமாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து டி வாத்தியார்கிட்ட ஹெட்மாஸ்டர்கிட்ட போய் சொல்லுங்கள் அப்படின்னு. அதே மாதிரி எங்கள் அப்பாவும் என்னை வந்து அழைச்சிட்டு வந்து ஸ்கூலில் சேர்க்கும் பொழுது வாத்தியார் வந்து என்கிட்ட பேர் என்னடா அப்படின்னு கேட்டார். நான் டக்குன்னு வீரசிங்கம்னு சொல்லிட்டேன். உடனே எங்கள் அப்பா, இல்லை தம்பி வந்து ப செந்தமிழ் செல்வம்னு சொல்ல சொல்கிறான், வைக்க சொன்னான் அப்படின்னு. யார் பன்னீர் சொன்னானா? ஆமாம். அவன் கிடக்கிறான், இவன் வீரசிங்கமாக தான் வருவான், இவன் பேர் வீரசிங்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டார். அப்போது எனக்குள்ள ஒரு ஒரு ஆழமான ஒரு பதிவு மாதிரி அது வந்து பதிஞ்சிருச்சு. பேரில் ஒன்றும் இல்லை, பேர் ஒன்றும் இல்லைன்னா வீரசிங்கங்கிறது ஒரு வித்தியாசமான யூனிக்கான ஒரு பேர், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அது ஒரு பழைய பேராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நாம் நினைக்கிறோம். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
பேரில் மாரிமுத்துங்கிற பேர் சாதாரண பழைய பேர் மாதிரி தான் தெரியும். ஆனால் மாரிமுத்துங்கிறதுக்கு அர்த்தம் என்ன இருக்குன்னு, மாறினா மழை, முத்து மாதிரி பெய்யக்கூடிய மழையை வர்ணித்து நம்ம முன்னோர்கள் வந்து மாரிமுத்து அப்படின்னு பேர் வச்சாங்க. இப்போ வைரமுத்தெல்லாம் ஒன்றும் யூனிக்கான வந்து ஒரு மாடர்னான பேராக இல்லை. வைரமுத்து தன்னுடைய பேரை மாற்றிக்கவே இல்லை. அதனால் வந்து இதெல்லாம் என்ன காரணம்னா, படிக்கிற பொழுது அந்த டீச்சர்ஸ் சொல்லக்கூடிய அந்த நல் வார்த்தைகள் வந்து அவர்களை வந்து வழிநடத்தி வந்திருக்கு. அதனால் டீச்சர்ஸ் வந்து பிள்ளைகளை குறை சொல்வதை விட, மாணவர்களை குறை சொல்வதை விட, அவர்கள் சிறந்தவர்களாக இருந்தால் நல்ல டீச்சர்ஸ் வந்து நல்ல ஸ்டூடெண்ட்ஸ் உருவாக்க முடியும். அதுக்கு உதாரணம் வந்து நான் தான் பி சி ஸ்ரீராம் சொல்லியிருக்கேன், பாலச்சந்தர் சாரை சொன்னேன், இம இயக்குனர் இமயம் பாரதி ராஜா, பாலுமகேந்திரா. ஒரு கட்டத்தில் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் பாரதி ராஜாவோட அசிஸ்டன்ட்ஸ் எல்லாருன்னா படம் கிடைக்கும், அவங்களுக்கு க கதை கேட்குறதுல முன்னுரிமை கொடுப்பாங்க. ஏன் பாரதி ராஜாவுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்கன்னா, பாரதி ராஜா ஒரு trend setter, best director. So அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சிறந்தவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இண்டஸ்ட்ரி வந்து பாரதி ராஜா ஸ்டூடெண்ட்ஸுக்கு வாய்ப்பு கொடுக்குது. இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய ட்ரெண்டில் வந்து வெற்றிமாறன் சிறந்த இயக்குனர் நிறைய இருக்காங்க. இப்போ வெற்றிமாறன் அசிஸ்டன்ட்ஸ்னால் உடனே ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து இண்டஸ்ட்ரி கொடுக்குது. பட் எப்படின்னா இப்போ இந்த இவங்க இவங்க வந்து ப்ரூவ் பண்ணலை இல்லையா? அப்போ ப்ரூவ்டு ஒரு டைரக்டர் அவர்கிட்ட இருந்து வர்றவங்க நல்ல மாணவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறதுனால அவர்களை நம்பி அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வெற்றி வெற்றி பெற்ற ஒரு வெற்றி பெறுகின்ற ஒரு இயக்குனராக இருக்காங்க. அவர்கள் திறமை, அதாவது மாணவர்களுடைய திறமை கொஞ்சமாக இருந்தாலும் ஆசிரியர்களுடைய டீச்சர்களுடைய திறமை அதிகமாக இருக்கும் பொழுது மாணவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. ஆகவே வந்துட்டு இங்கே வந்து டீச்சர்ஸ் வந்து நான் ஜென்ரலாக எல்லாத்துக்கும் தான் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் தான் சொல்கிறேன். டீச்சர்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸை குறை சொல்லக்கூடாது. டீச்சர்ஸ் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம் இசைஞானி இளையராஜா. அவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு டீச்சர். வெறும் அதாவது எப்படின்னா, அவர்கிட்ட இருக்கக்கூடிய இப்போ இசை வாசிப்பாளர்கள் இருக்காங்க இல்லையா, இசை விற்பனர்கள், பிளேயர்ஸ், மியூசிஷியன்ஸ், இன்ஸ்ட்ருமெண்ட் பிளேயர்ஸ், இப்படி பல்வேறு விதமாக சொல்லலாம். அவங்க தான் இன்றைக்கி வந்து இந்தியாவிலேயே மிகச்சிறந்த பிளேயர்ஸாக இருக்காங்க. காரணம் என்னென்னா, அவர் ஒரு மிகச்சிறந்த ஆசிரியராக இருக்கு இருந்த காரணத்தால். இப்போ ட்ரம்மர் சிவமணி இன்றைக்கி வந்து வேர்ல்டு லெவலுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு ட்ரம்மர்னால் அவரை ட்ரெயின் பண்ணது வந்து இசைஞானி ilayaraaja. Sivamani சார் வந்து பல்வேறு இசையமைப்பாளர்கிட்ட ஒர்க் பண்ணியிருந்தாலும் அது இளையராஜா சார்கிட்ட எடுக்கிற எடுத்த அந்த ட்ரைனிங் இருக்கு இல்லையா, அது வந்து மிக அற்புதமான ஒரு ஒரு விஷயமாக இருந்தது. குறிப்பாக அக்னி நட்சத்திரங்கிற ஒரு படத்தில் ஒரு பாட்டு வரும், நின்னி கூறி வர்ணம் இசைப்பது என்னை தேடி வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு. அதில் வந்து அந்த ட்ரம்மு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போ ஒரு பாட்டில் இசையை தாண்டி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து தனி கவனம் பெறுது அப்படின்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறாரு அந்த மியூசிக் டைரக்டர். அது மாதிரி நிறைய இப்போ ஃப்ளூ ஃப்ளூட்டிஸ்ட்டு, நீங்கள் இப்போ சமீபத்தில் யூடியூப்பில் எல்லாம் நிறைய அந்த ஃப்ளூட்டிஸ்ட்டை பற்றி நீங்கள் பார்க்கலாம். அவர் அவர் அவருடைய அவருடைய சாதனை, அவருடைய அவருடைய வல்லமையை வந்து உருவாக்குனது, ஊக்குவித்தது இசைஞானி இளையராஜா. அது மாதிரி ஏஆர் ரஹ்மான் ஏஆர் ரஹ்மான் வந்து இசைஞானி இளையராஜா கிட்ட ஐநூறு படத்துக்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காரு. ஐநூறு படத்துக்கு மேற்பட்ட படங்கள். அதாவது அவர் வந்து மூன்றாம் பிறை படத்தில் கீபோர்டு வாசிக்கிறதுக்கு போகிறாரு. ப்ரோக்ராமிங், கம்ப்யூட்டர், அப்போவே கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங். அங்கேருந்து தளபதி படம் வரைக்கும் அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டாக இருந்திருக்காரு. பெஸ்ட்டு டீச்சராக இருந்ததுனால, இளையராஜா பெஸ்ட்டு டீச்சராக இருந்ததுனால ஒரு பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டை உருவாக்க முடியும். ஆகவே நண்பர்களே, நாம் இன்னொரு வீடியோவில், இன்னொரு காணொலியில் நம்ம சந்திப்போம். சிறந்த ஆசிரியர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் சிறந்த மாணவர்களை உருவாக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை அமுக்குங்க. நன்றி, வணக்கம்.